thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கே பாக்யராஜ் இசையமைத்த 5 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாக்யராஜ் அவருடைய படங்களுக்கு பல இசையமைப்பாளர்களை போட்டாலும் தொடர்ந்து ilaiyarajaவே பயன்படுத்தி வந்தார். ஆனால் கே பாக்யராஜுக்கும் ilaiyarajaவுக்கும் ஏற்பட்ட மனஸ்தாபத்தின் காரணமாக பாக்யராஜ் தனது படங்களுக்கு அவரே இசையமைக்க துவங்கினார். ilaiyaraja ஒரு படத்திற்காக பாக்யராஜை ரொம்பவும் காக்க வைத்து விட்டாராம். அதனால் இந்த முடிவுக்கு வந்தார் பாக்யராஜ். அப்படி தனியாக பாக்யராஜ் இசையமைத்த 5 படங்களை இப்பொழுது பார்ப்போம். முதலில் 1988 வெளிவந்த இது நம்ம ஆளு, பாக்யராஜ் சோபனா நடித்தது. இந்த படத்திற்கு முதன் முதலில் இசையமைத்தார் பாக்யராஜ். இந்த படத்தில் பாடல்கள் பரவாயில்லாமல் நன்றாகவே வந்தது. இந்த படத்தில் இடம்பெற்ற அம்மாடி இதுதான் காதலா என்ற பாடல் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. அடுத்து இரண்டாவதாக 1989 வெளிவந்த ஆறாரோ ஆரிராரோ, இந்த படத்திலும் பாடல்கள் ஓரளவுக்கு நன்றாகவே வந்தது. பாக்யராஜும் பானுபிரியாவும் நடித்த படம். என் கண்ணுக்கு ஒரு நிலவா ஒன்ன படைச்சேன் என்ற பாடல் சூப்பர் ஹிட் பாடலாக அமைந்தது. அடுத்து 1989 வெளிவந்த பொண்ணு பார்க்க போறேன், இந்த படத்தினுடைய இயக்குனர் ஈரோடு என் முருகேஷ். இந்த படத்திற்கு பாக்யராஜ் தான் இசையமைத்தார். பிரபு சீதா நடித்த படம். அடுத்து 1991 வெளிவந்த படம் பவுனு பவுனு தான். இந்த படத்தின் இயக்குனர் கே பாக்யராஜ். பாக்யராஜ் ரோஹிணி நடித்த படம். இந்த படத்திற்கும் அவரே இசையமைத்தார். அடுத்து 1996 வெளிவந்த படம் ஞானப்பழம். இந்த படத்திற்கு இசை பாக்யராஜ். பாக்யராஜும் சுகன்யாவும் நடித்த படம். ஆக இந்த 5 படங்களுக்கும் கே பாக்யராஜ் இசையமைத்தார். இவற்றில் இது நம்ம ஆளு, ஆறாரோ ஆறிராரோ 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். மற்ற படங்கள் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. சரி வர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.